Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோ ஆடி மாதம் வந்து முதல் வெள்ளி அன்றைக்கி எடுத்ததுங்க. இன்றைக்கி வந்து குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட போகிறோம். ரொம்ப சீக்கிரம் எழுந்துக்கலாம். சிக்ஸ் ஓ கிளாக் தான் எழுந்தேன். எழுந்துட்டு முதல்ல வந்து டீ போட்டு குடிச்சிட்டு சின்னவனை எழுப்பி அவனுக்கு டீயை கொடுத்துட்டு அவன் குளிக்க போயிட்டான். நான் சாம்பார் வச்சுட்டு வெளியே போய் தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டு வரு வரதுக்குள்ளே அவன் வந்து குளிச்சுட்டு வந்துட்டான். அதுக்கப்புறமா வந்து சாம்பார் முடிச்சுட்டு அவனுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். அவன் சாப்பிட்டு செவன் ஓ கிளாக் வந்து அவனுக்கு ஆட்டோ வந்துடும். எயிட் டுவெண்ட்டிக்கு தான் ஸ்கூல்னாலும் இங்கே வந்து ச செவன் ஓ கிளாக்கு ஆட்டோ வந்துருமா. அதனால் வந்து அவன் ரெடி ஆயிடுவான். டிஃபன் மட்டும் சாப்பிட்டு போயிட்டான். lunch நான் அப்புறமா செய்து அவங்க அப்பா போகும்போது கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். லஞ்சும் வந்து பார்த்திங்கன்னா அவனை அமுச்சிட்டு லஞ்சும் வந்து செய்து முடிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா சிம்பிளாக செய்து முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அப்புறமா வந்து பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் குளிச்சுட்டு வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லா சுத்தமான தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூள் போட்டுருவேன். அப்புறம் பச்சரிசி சேர்த்து க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்துக்கு தேவையான அளவு நம்ம அரிசி போட்டுக்கின்னு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வுக்கு வைக்கணும் இல்லையா, அதனால் ஸ்டவ்வுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அப்புறம் வந்து அந்த சோறுலேயும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அப்புறமா தான் ஸ்டார்ட் பண்ணோம். நம்ம இப்போ வந்து கோவிலெலாம் போகிறோன்னா கல் அடுப்பு வச்சு அங்கே வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவோம். இப்போ நம்ம வீட்டில் போது நமக்கு கிடைக்காது. இன்னொன்று வெரைட்டி வச்சு கூட வந்து செய்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து ஸ்டவ்லேயே எப்போவுமே நான் இப்படி தான் வச்சுப்பேன். ரெகுலராக இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் ஸ்டவ்வுக்கு வைப்பேன்னா வைக்க மாட்டேங்க. ஏன்னா நம்ம குக்கர் வைக்கிறோம், காலையில் அவசர அவசரமாக செய்கிறோம். அந்த மாதிரி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து அந்த இடம்லாம் ஃபுல்லாக இதுவாகிடுது. அதனால சரி நான் அப்படிலாம் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி சாமி கும்பிடுற அன்னைக்கு ஏதாவது விசேஷமான நாள் அன்றைக்கி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லபடியாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வைக்கும்போது நம்ம தொட்டு நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து மீதி வேலை இருக்கும் இல்லையா, அதை ஸ்டார்ட் பண்ணிக்கணும். பார்த்திங்கன்னா காலையில் வந்து lunch வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிச்சிட்டோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறுபருப்பும் கோஸ் இருந்தது, அதையும் போட்டு அப்படியே கொஞ்சம் திக்காக வந்து அப்படியே குழம்பு சாம்பார் மாதிரி வச்சுட்டேன். அப்புறம் பூண்டு தட்டி போட்டு கேரட் பொரியல், அப்புறம் வந்து சாதம், ரசம், இவ்வளோ தான் இன்றைக்கி lunch. இதுதான் இன்றைக்கி வந்து அவனுக்கு ரசம் சாதம், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி கொடுத்து அமிச்சேன். பார்த்திங்கன்னா பொங்கி வருது.
நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ச இந்த மாதிரி சக்கரை பொங்கல்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அங்கேயே தான் இருப்பேன். ஏன்னா அது வந்து பச்சரிசின்றதுனால கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினே இருக்கணும். அதனால் வந்து பொங்கல் வைக்கிற வரைக்கும் அங்கேயே தான் இருக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு டைம் ஆயிடுச்சு. அந்த ஒம்பது பத்தரைக்குள்ளே பொங்கல் வச்சு நான் மீதி எல்லா வேலையும் செய்து முடிக்கிறதுக்குள்ளே டைம் கிட்ட வந்துடுச்சு. அது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தது. அப்படியே போயிட்டு சரி விளக்கேற்றி சாமி கும்பிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அது கணக்கு இல்லை. ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏதாவது செய்யணும் போது கண்டிப்பாக ராகுகாலம் யமகண்டம் இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். இப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன், அதாவது என்னெல்லாம் வேணும். இப்போ நம்ம வந்து முனீஸ்வரம் கும்பிட்றோம், அதனால் வந்து அது வந்து காதோலை, கரிமணி, சுருட்டு, அதுக்கு தேவையான பழம், தேங்காய் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா வந்து பச்சையம்மனுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் நம்ம சேரீ கூட வச்சு படைக்கலாம். நான் வந்து கோவிலுக்கு போகும்போது அப்போது அங்கே வாங்கி அப்படி தான் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து கொஞ்ச நாளாக போக கூட இல்லை, அப்படியே இங்கேயே வந்து நான் வச்சு கும்பிட்டுறேன். நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம மனசார கும்பிடும்போது நம்ம கடவுள் வந்து கூடவே இருப்பாங்க. அவ்வளோதான். மனசு வந்து சுத்தமாகவும் நல்ல எண்ணங்களோடு நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக வந்து நம்ம கடவுள் கூட இருப்பாங்கங்க. நம்ம மனசில் வந்து பொறாமை குணம், கெட்ட எண்ணங்கள் இந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம நல்ல மனசோடு செய்யும்போது நமக்கு கஷ்டங்கள் வந்தாலும் கண்டிப்பாக வந்து விலகும். நம்ம வந்து பிறந்ததே ஒரு கர்ம வினை அப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ கர்ம வினைனா கண்டிப்பாக வந்து இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் நமக்கு வந்துக்கினே தான் இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு போய்க்கினே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம்லாம் போட்டு அது வந்து நல்லா பொங்கல்லாம் வச்சு அதை முடிச்சிட்டேன். இப்போ வந்து மாவிளக்கு போடணும். கண்டிப்பாக ரெண்டுத்துக்குமே மாவிளக்கு போடுவோம். அதனால் பச்சரிசி ஊற வச்சுருந்தேன். அதனால் வந்து எடுத்து ஸ்டார்ட் பண்ணோன்னா அந்த மிக்சி வந்து ஏதோ இதுவாகிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அந்த பச்சரிசி அப்படியே ஃபுல்லாக ஒரு டைமு நான் ஃபுல்லாமே அரைச்சிருவேன். அப்படி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இதெல்லாம் வாங்கின்னு வர சொன்னேன். அதனால் சரி கடைக்கு போயிட்டு நீ இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். அதுதான் வந்து போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டார். நான் அதுக்குள்ளே வந்து போயிட்டு வாங்கின்னு வராங்கட்டியும் நான் வந்து பச்சரிசி நல்லா அரைச்சிட்டு வெல்லம் போட்டு நல்லா மாவிளக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பண்ணுவாங்க. அது என்னென்னா இலகி போயிருங்க அப்படியே. அதனால் நான் வந்து தண்ணிலாம் தெளிக்க மாட்டேன். வெல்லம் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வந்து விட்டுடுவேன். அப்போ வெல்லம் வந்து உருக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து மிக்ஸ் பண்ணும்போது மாவிளக்கு வந்து நல்லா கெட்டியாக வரும். நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம், இப்போவும் நாங்கள் அதுதான் பண்ணுவோம். இப்போ வரைக்கும் நானும் என் சின்ன பையனும், பெரிய பையன் சாப்பிட மாட்டான். சாமிலாம் கும்பிட்டு முடிச்சிட்ட அப்புறம் தேங்காய் இருக்கும் இல்லையா, தேங்காவும் மாவிளக்கும் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக யாருன்னா ட்ரை பண்ணிக்கிறீங்களா? கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் எப்போவுமே மாவிளக்கு போடும்போது கண்டிப்பாக தேங்காவும் மாவிளக்கும் வச்சு சாப்பிடாம இருக்கவே மாட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி. அந்த பச்சரிசி, அந்த வெல்லம், தேங்காய் இதெல்லாம். இப்போ ஆடி மாதம்லாம் வரும்போது என்ன பண்ணுவாங்க, பொரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வெல்லம், கடலை, ஒச்சை கடலை, அதுக்கப்புறம் தேங்காய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம்.
நாங்கள் இந்த மாதிரி கும்பிடும் போதும் இது மாதிரி தேங்காய் மாவிளக்கு வச்சு சாப்பிடுவோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. அதனால் டென்ஷனாக வந்து நான் எல்லாம் ரெடி பண்ணின்னுக்கிறேன். ஏன்னா பத்தரை இதுவாகிடுச்சுன்னா அவர் ஆஃபீஸ் போகணும், அதுக்கப்புறம் லேட் ஆயிரும். பொங்கல்லாம் வச்சுட்டு ரொம்ப நேரமும் காக்க வைக்கக்கூடாது. அதனால் வேக வேகமாக பண்ணின்னுக்கிறேன். அது உள்ளே எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வெளியே வந்து நம்ம ஆடி ஒன்றுக்கே வந்து எல்லா வேலையும் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இருந்தாலும் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு தண்ணி கொஞ்சமாக தெளித்து அதுக்கப்புறமா அதை அந்த மாப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பச்சரிசி கோல மாவு போட்டேன். ஏன்னா கோல மாவும் என்கிட்ட தீர்ந்து போச்சு. அதனால் பச்சரிசி மாவில் தான் போட்டுன்னு இருக்கிறேன். வெளியே கூட கோலம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து பச்சரிசி கோலம் போட்டுக்க வேண்டியது தான். ரொம்ப கிராண்டாலாம் போடல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக போடலாம். அதனால் வந்து சிம்பிளாக தான் ரெண்டு கம்பி இழுத்துட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்டார் மாதிரி போட்டு அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இருந்தது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் தண்ணி இங்கே தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் செங்கல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதை எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். செங்கல் தான் முழு கல் நல்லதாக பார்த்து எடுத்துன்னு வந்து வச்சு அதை நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து இங்கே வந்து வழிபடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகிறவங்க ரொம்ப கூட்டமாக இருக்குமா. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த எல்லையில் வந்த உடனே இடம் எங்கே நல்லாயிருக்கும் அங்கே நல்லா பெட்ஷீட்லாம் போட்டு நல்லா பொங்கல்லாம் வச்சுட்டு கிடா வெட்டுறதோ கோழி அறுக்கிறதோ இதெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே தான் அந்த கல்லோ இல்லை மரமோ அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த அம்மா வந்து அங்கே வேண்டி எல்லாம் பண்ணிவிட்டு குழம்பு வச்சு எல்லாம் சாப்பிட்டு வேனு பஸ்ஸு இந்த மாதிரி வச்சு வருவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் போவாங்க. முன்னாடிலாம் வியாழக்கிழமையே வந்துடுவாங்கங்க. அவ்வளோ ஜெகஜோதியாக இருக்கும். ஏன்னா ஸ்கூல் வந்து எங்களுக்கு கிராமம் உள்ளன்னா கூட நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து அங்கே தான் வரணும். அதனால் வியாழக்கிழமையே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து விளக்கு ஏற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த பத்தரைக்கு முன்னே ஒரு அஞ்சு நிமிஷம், அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே நான் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கூட எங்கள் வீட்டுக்காரரும் வந்து தேங்காய் அதெல்லாம் எடுத்துன்னு வந்து தட்டில் வச்சுட்டாரு. இதெல்லாம் நான் எடுத்துன்னு வந்து வச்சு அப்படியே சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்படி தான் அன்றைக்கி டே வந்து குலதெய்வம் வந்து காலையில் சூப்பராக மனசு திருப்தியோடு கும்பிட்டாச்சு. ஆடி ஒன்றுக்கே வந்து எல்லோரும் குலதெய்வம் கும்பிடுவாங்க. நான் ஏதாவது ஒரு வாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணி கும்பிடுவேன். இன்னும் வந்து நமக்கு வந்து நிறைய வந்து பொங்கல்லாம் வைக்கிறது முருகருக்கு, விநாயகருக்கு, அதுக்கப்புறம் வெங்கடேஷ் பெருமாளுக்கு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி வைப்பாங்க. எங்கள் அம்மாலாம் கிணத்துங்கரையெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சாமிக்கும் வச்சுருவாங்க. நம்ம ஊர் விநாயகருக்கு, அதுக்கப்புறம் நம்ம ஊர் மாரியம்மன் இருக்கும்ல, மாரியம்மன், காளியம்மன், வெங்கடேஷ் பெருமாளுக்கு, அதுக்கப்புறமா குலதெய்வம் முனீஸ்வரன், பச்சைமா, இந்த மாதிரி எல்லாம் நிறைய அப்படியே வச்சுருவாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நானும் வந்து அப்படியே வந்து பூஜை வந்து எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போயிட்டு விளக்கு ஏற்றணும். ஏன்னா நம்ம வந்து இங்கே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போயிட்டு விளக்கு ஏற்றணும். அதனால் சரின்ட்டு இங்கே வந்து நானும் வந்து ஆர்த்தி காமிச்சிட்டு அப்படியே வேகமாக போயிட்டு நான் உள்ளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அப்படியே போய் உள்ளே வந்து விளக்கு ஏற்றிட்டேன். அதாவது குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறது அப்படி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு கல்யாணம் ஆன அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழித்து நான் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு நான் தான் ஃபாலோ பண்ணேன். மாமியார் வீட்டில் அதெல்லாம் பண்ணதில்லை, கரெக்டாக செய்ய மாட்டாங்க. நான் கல்யாணம் ஆகிட்டு கொஞ்சம் வருஷம் ஆகிட்டு நான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணது தான் எல்லாமே. பார்த்திங்கன்னா lunch வந்து சின்னவனுக்கு ரசம் சாதம், அதுக்கப்புறமா கேரட் பொரியல், கோஸ் பிடிக்காது அவனுக்கு, அதனால் அப்புறம் சக்கரை பொங்கல் வச்சேன். அது வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சது ஃபுல்லாக போட்டு அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா பசங்க எல்லாம் வந்து ஷேர் பண்ணிப்பாங்கன்னு. அந்த மாதிரி க்ளீனாக சாப்பிட்டு வந்துட்டாங்க, நல்லா இருக்குதுன்ட்டு சொன்னாங்க பசங்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னு. பார்த்திங்கன்னா எல்லாம் எடுத்து வந்து உள்ளே வச்சுட்டு இப்போ காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து தோசை இட்லிலாம் இல்லைங்க. இன்னொரு பாத்திரத்தில் இருந்ததுலேயும் அந்த சக்கரை பொங்கல் நானும் என்னுடைய பெரிய பையனும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
சின்னவன் பெரியவன் வந்து ஓடிட்டாங்க. அவன் வந்து வீடியோ வரக்கூடாதான். அவனுக்கு வந்து கோவமாக இருக்கான், பைக் வாங்கி கொடுக்கணுமா, அதனால் கோவமாக இருக்கான். அதனால் வந்து காமிக்கவே கூடாதான். அதனால் கொஞ்சம் கவலையோட வேதனையோடு இருக்கான். சொன்னால் புரிய மாட்டேங்குது. பைக் ஓட்டினா பயமாக இருக்குது. அதனால் ஆக்டிவா அந்த மாதிரி ஸ்கூட்டி அந்த மாதிரி வேணும்னா வேணாமாம், பைக் தான் வேணுன்றான். அதனால் கொஞ்சம் யோசிச்சுன்னுக்குறோம். இவன் வந்து இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்து நாளைக்கா ஸ்கூல் ஆஃப் டே இருக்குது, நான் போக மாட்டேன் அப்படின்னு நிற்கிறான். நான் ஸ்கூல் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் இல்லை போகணும்டா, ப்ளஸ் டூ ஸ்கூல்லாம் லீவு போடக்கூடாது. அன்றைக்கே உடம்பு சரியில்லைன்னு லீவு போட்டேன். எக்ஸாமு டெஸ்ட்டு கூட விட்டுட்டேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் டெஸ்ட்டு கூட விட்டுட்டேன். அதெல்லாம் முடியாது, ஆஃப் டே தானே, போயிட்டு வந்து lunch க்கு வந்துடலாம். அப்படியே ஒரே கவலையாக இருப்பாங்க பாருங்கள். பாருங்கள், பாய்.